Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாளை நாள் டிசம்பருடைய மூன்றாம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் கார்த்திகையுடைய பதினேழாம் நாள், கிழமை புதன்கிழமை. நாளை நாள் என்ன சிறப்பான நாள் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். இருந்தாலும் சொல்கிறேன், நாளை நாள் திருக்கார்த்திகை தீபம். ஸோ தமிழ் மாதத்தில் எட்டாவதாக வரக்கூடிய தமிழ் மாதம் கார்த்திகை மாதம். இந்த மாதத்துடைய ஸ்பெஷலே நாளை நாள் வரக்கூடிய இந்த நாள் தான். ஸோ கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள் பயங்கரமான ஒரு விசேஷமான நாளாக கொண்டாடப்படுது. ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு மகா தீபமானது திருவண்ணாமலையில் ஏற்றப்படும். அந்த தீபத்தை தொடர்ந்து ஒவ்வொருவர் வீடுகள்லையுமே தீபமானது ஏற்றப்படும். ஸோ தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய பண்டிகைகளில் இந்த பண்டிகையும் ஒரு சிறப்பான பண்டிகையாக இன்றளவு இருக்கிறது. ஸோ இந்த பண்டிகையை முன்னிட்டு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுக்கு படையல் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அந்த படையல் வைத்து பூஜை செய்யும் போது அதில் இரண்டு சிறப்பு நெய்வேத்தியங்கள் நாம் கட்டாயம் வைக்கணும். ஏன்னா அது சிவபெருமானுக்கு உரிய நெய்வேத்தியம். ஸோ சிவபெருமானுக்கு உரிய நெய்வேத்தியம் என்ன, அது என்ன நாளை நாள் வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஆன்மீக விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் கார்த்திகை தீபத்தில் பெண்கள் என்ன செய்யக்கூடாது, அப்புறம் கார்த்திகை தீபத்தில் எத்தனை தீபம் ஏற்றணும், எந்த திசையில் ஏற்றணும், அப்புறம் தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தில் என்ன பொடி போடணும், அப்புறம் நாளை நாள் பெண்கள் என்ன சமைக்கணும், இந்த மாதிரி நிறைய தாள்களை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா வீடியோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறோம் பாருங்கள். அதெல்லாம் பார்த்து நாளை நாள் அதற்கேற்ப நடந்துக்குங்க. இப்போ நாளை நாள் கார்த்திகை தீபத்தில் சிவபெருமானுக்கு படையல் வைத்து பூஜை செய்ய இரண்டு சிறப்பு நெய்வேத்தியங்கள் வந்து வைக்கணும். அந்த கட்டாயமான இரண்டு நெய்வேத்தியங்கள் என்ன, அதை எப்படி தயார் பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. கார்த்திகை தீபம் என்பது சிவபெருமான நாளை நாள் நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு திருநாள் என்று சொல்லலாம். திருவண்ணாமலையில் தீப ஜோதி ஏற்றிய பின்னர் உங்களுடைய வீடுகளில் தீபமேற்றி வீடு முழுவதும் அலங்கரிக்க வேண்டும். இந்த தீப ஒளியில மனதில் உள்ள அனைத்து தீய எண்ணங்களும் குழப்பங்களும் விலகி ஒளிமயமாக இருக்க வேண்டும் என்பதுதான் தீப திருநாளுடைய அர்த்தமாக பார்க்கப்படுது. ஸோ நாளை நாள் விசேஷ நெய்வேத்தியங்கள் படைத்து பூஜை செய்ய வேண்டும். அவ்வாறு தீப திருநாள் அன்று செய்யப்படக்கூடிய பூஜைக்கு தேவையான நெய்வேத்தியங்கள் ஒன்று வந்து கட்டாயம் இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னென்ன, அவற்றை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன்.
ஆக்சுவலி நான் சொல்லக்கூடிய இந்த நெய்வேத்தியங்களில் கட்டாயம் நீங்கள் ஏதாவது ஒன்றாவது செய்ய வேண்டும். அதனால தான் ஒரு நெய்வேத்தியங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் அழுத்தமாக சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய இந்த நெய்வேத்தியங்களில் நீங்கள் ஏதாவது ஒன்று செய்தாலும் அந்த சிவபெருமானுடைய மனசு குளிர்ந்து உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய ரெண்டையுமே செய்தாலும் சரி, ஒன்றும் தப்பு கிடையாது. நாளை நாள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிப்பு அவல் பொரி கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த இனிப்பு அவல் பொரி ஈஸி, அதே சமயம் நமக்கு இதை செய்யறதுனால சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற வழிமுறையை சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. முதல்ல ஆறு கப் அவல் பொரியை நல்லா பெரிய துளை உள்ள ஜடலில் வைத்து சலித்து கொள்ளுங்க. அதாவது ஆறு கப் அவல் பொரி இருக்குல்ல, அதை வந்து பெரிய துளை உள்ள ஜல்லடையில் வைத்து சலித்து கொள்ளுங்க. பின்னர் அதில் இருக்கக்கூடிய உமி நெல் போன்றவற்றை சுத்தமாக நேம்பி எடுத்துக்கொள்ளுங்க. பிறகு அதோடு ஒரு கப் பொட்டுக்கடலை சேர்த்து கொள்ளுங்க. பின்னர் கால் மூடி தேங்காயை சிறு துண்டுகளாக நறுக்கி கொள்ளுங்க. பின்னர் அடுப்பை பற்ற வைத்து ஒரு கடாயை வைத்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்க வேண்டும். இந்த நெய்யில் நறுக்கி வைத்துள்ள தேங்காயை சேர்த்து மிதமான தீயில பொன்னிறமாக வறுத்து கொண்டு அதனை ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வைக்க வேண்டும். அதன் பின்னர் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் வெல்லம் சேர்த்து அதனோடு அரை கப் தண்ணீர் சேர்த்து அதனை அடுப்பின் மீது வைத்து நன்றாக கரைத்து கொள்ள வேண்டும். சற்று நேரத்திலே வெள்ளைப்பாகு கெட்டியாகி வர ஆரம்பிக்கும். அப்போது ஒரு சிறிய தட்டில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதில் இந்த பாகை ஊற்றி பாருங்க. அப்பொழுது பாகு கெட்டியான பதத்திற்கு வந்துவிட்டது என்றால் அடுப்பை அணைத்து விட்டு வெள்ளைப்பாகு சூடாக இருக்கும் பொழுதே அவுள் பொரியை வந்து அதில் சேர்த்து கொள்ளுங்க. அதனோடு வறுத்து வைத்த தேங்காய், கால் ஸ்பூன் சுக்கு பொடி, கால் ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நன்றாக கலந்து விட வேண்டும். அவ்வளவுதான், இனிப்பு அவல் பொரி தயாராகிவிட்டது. கண்டிப்பாக நாளை நாள் நெய்வேத்திய படையலில் இனிப்பு அவல் பொரி வைக்க வேண்டும். நீங்கள் கடையில் வாங்கி வைத்தாலும் சரி, இல்லை வீட்டிலையே நான் சொன்ன அளவுக்கு செய்தாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக நாளை நாள் இது வைத்து ஆக வேண்டும். அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் வாழை இலையில் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் என்னன்னா திணை மாவிளக்கு. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் திணை அரிசியை நன்றாக கழுவி வடிகட்டி அதனை ஒரு சுத்தமான துணியில் பரப்பி நிழலில் வந்து உலர வைங்க. அரிசியில் ஈரப்பதம் காய்ந்ததும் அதனை மிக்சி ஜாரில் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நெய்ஸாக அரைத்து கொள்ளுங்க. பின்னர் மாவை சல்லடை வைத்து சலித்து கொள்ள வேண்டும். பிறகு இந்த மாவோடு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் நெய் மற்றும் கால் கப் வெல்லம் சேர்த்து நன்றாக பிசைய வேண்டும். சிறிது நேரத்தில் வெல்லம் இலகி மாவு கெட்டியாக ஆரம்பிக்கும்.
அந்த நேரத்தில் இதனோடு ஒன்றரை ஸ்பூன் தேன் கலந்து மறுபடியும் நன்றாக பிசைய வேண்டும். இப்பொழுது மாவு கொழுக்கட்டை பிடிக்கக்கூடிய பதத்திற்கு வந்திருக்கும். அப்பொழுது மாவினை இரண்டாக பிரித்து கொண்டு உங்களுக்கு ஏற்ற வடிவில் இரண்டு மாவிளக்குகளை செய்து கொள்ள வேண்டும். கார்த்திகை தீபம் அன்று முதல்ல இந்த விளக்கில் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி விட்டு அதன் பிறகுதான் மற்ற தீபங்களை ஏற்ற வேண்டும். அதனால் நெய்வேத்தியத்தில் கண்டிப்பாக இதுவும் வந்து இருக்க வேண்டும். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டுமே ரொம்ப சிம்பிள், ஈஸி. ஆனால் இது ரெண்டுமே இருந்தால் திருக்கார்த்திகை தீபத்துடைய முழு பலனையும் பெற முடியும். அதனால் நாளை கார்த்திகையுடைய தீப திருநாளில் இதை செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. அதே போல் கார்த்திகை தீபமான நாளை நாள் நாம் தீபம் ஏற்றக்கூடிய சரியான நேரம் கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த சரியான நேரத்தை தெரிஞ்சு அந்த நேரத்தில் தீபம் ஏற்றும் போது தான் அந்த தீபமானது முழுமை பெறுகிறது. அதனால் தீபம் ஏற்றக்கூடிய சரியான நேரம் என்னங்கிறத சொல்கிறேன், அந்த நேரத்தையும் தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை தீப பண்டிகை கொண்டாடப்படக்கூடிய நிலையில் நாளை நாள் தீபம் ஏற்ற இப்போவே நாம் தயாராகிட்டு இருப்போம். தெய்வங்களுடைய அருள் ஒளியை அள்ளி தருவது தீப ஒளி. ஸோ தினசரி வீடுகளில் தீபம் ஏற்றினாலும் கார்த்திகையில் நாளை நாள் ஏற்றப்படக்கூடிய தீபமானது பல்வேறு சிறப்புகளை கொண்டது. தீபம் ஏற்றதற்கு முன்னாடி காலை வேளையிலேயே வீட்டை சுத்தப்படுத்தி விட வேண்டும். மாலையில் நீராடி வாசலில் கோலமிட்டு தயார் செய்ய வேண்டும். தீபம் ஏற்றும் போது ஃபஸ்ட்டு குத்து விளக்கை பயன்படுத்தணும். அரிசி மாவு கோலத்தின் நடுவே குத்து விளக்கை வைத்து அதை சுற்றி அகல் தீபங்களை வைத்து ஏற்றணும். குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவது ஐதீகமாக சொல்லப்படுது. அதற்கு மேலே எத்தனை வேணாலும் ஏற்றலாம். ஆனால் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவது ரொம்ப நல்லது. ஸோ கார்த்திகையான நாளை நாள் கௌரி நல்ல நேரம் மாலை மூன்று மணி அளவிலேயே வரும். இருந்தாலும் நாளை நாள் நாள் முழுக்க நல்ல நாள் என்பதால் சரியாக மாலை ஆறு மணி அளவில் திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படும். அந்த நேரத்திலே வீடுகளில் தீபங்கள் வந்து நீங்கள் ஏற்றணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. சரியாக மாலை ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடுகளில் நீங்களும் தீபங்கள் ஏற்றணும். தீபம் ஏற்றி விட்டு தெய்வங்களை வணங்கிவிட்டு கார்த்திகை தீபத்தின் சிறப்பு வாய்ந்த தெய்வங்களான சிவபெருமான் முருகப்பெருமான மனதில் வேண்டி திருவாசகம், சிவமந்திரம், கந்தசஷ்டி கவசம் போற்றி மந்திரங்களை துதிப்பது மேலும் நலம் சேர்க்கும். அதனால் அதெல்லாம் வந்து செய்திடுங்க. நாளை நாள் நெய்வேத்தியம் நான் சொன்னது கண்டிப்பாக செய்திடுங்க. இனிப்பு அவல் பொறி, அதுக்கப்புறம் திணை மாவிளக்கு, இது ரெண்டுமே வந்து வாழை இலையில் இருக்க வேண்டியது. ஸோ இது ரெண்டுமே எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை ஏற்படும். அதனால் அது ரெண்டுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க.
ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த இனிப்பு அவல் பொரி அப்புறம் தினைமாவு இதெல்லாம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் செய்து சரியான நேரத்தில் விளக்கேற்றி பயன்பெறட்டும். இதே போல் நிறைய அப்டேட்டான வீடியோ வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். அதே போல் கார்த்திகை தீபத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக அந்த டவுட்டை கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கான டவுட்டை உடனே நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ கார்த்திகை தீபத்தில் டவுட் இல்லாமல் தான் இருக்கணும். அதனால தான் எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்கிறத சொல்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு விடை வந்து உடனே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.